ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Jayganesh vlogல ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த பூஜை பாத்திரம், பித்தளை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு லெமன் புளியெல்லாம் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த வாட்டி வந்து Meeshoல ஒரு லிக்விட் பார்த்தேன், Alkaliன்னு சொல்லிட்டு. அது copper and brass ரெண்டுமே க்ளீன் பண்ணும். சரி, அது வாங்கி பார்ப்போம், அது நல்லா வர்த்தாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ மாதிரி கொடுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு இப்போ யூஸ் பண்ணி நான் காமிக்கிறேன். ஆல்ரெடி Meeshoலேருந்து சில்வர் டிப் ஒன்று வாங்கி நான் வந்து அந்த வெள்ளி பொருட்கள்லாம் க்ளீன் பண்ணி காமிச்சிருந்தேன். அது வந்து நல்ல வர்த்தாக இருந்துச்சு. அது வந்து எனக்கு 100% ரிசல்ட் கொடுத்தது. அது வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன் ஆல்ரெடி. சரி, இந்த காப்பரும் ஒன்று வாங்கி பார்த்தேன், இது எப்படி இருக்குன்னு நம்ம ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காப்பரில் இருக்க பஞ்ச பாத்திரத்தை வந்து நான் தேய்ச்சி பார்த்தேன். வந்து நல்லாவே உங்களுக்கு அந்த கலர் வந்து நல்லா வந்துச்சு. புத்தம் புதுசாக அந்த பஞ்ச பாத்திரம் ஆன மாதிரியே நல்லா ஆயிடுச்சு. அதில் இருந்த பாசி, அழுக்கு, கரை எல்லாமே போய் நல்லா சூப்பராக ஆயிடுச்சு. நானும் வந்து நம்ம நல்ல ப்ராடக்ட் தான் வாங்கியிருக்கோம், வந்து அது வீணாக போகலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக அதே மாதிரியே கண்டினியூஸாக அந்த பித்தளை பாத்திரங்களையும் லைனாக தேய்ச்சிட்டு வந்தேன். அதுவும் வந்து ஏற்கனவே இருந்ததை விட கொஞ்சம் கரையெல்லாம் போய் நல்லாவே தான் போச்சு. ஆனால் காப்பரை கம்பேர் பண்ணும்போது எனக்கு அந்த பித்தளை பாத்திரம் அந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக வந்த மாதிரி தெரியல. இது என்னோடய பர்சனல் வியூ. ஆனால் வந்து அந்த கலரெல்லாம் வந்துச்சு ஓரளவுக்கு. இந்த அளவுக்கு போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இதுவே போதும் இந்த லிக்விடு. இல்லை இன்னும் நல்லா ஷைனிங்காக இருக்கணும், இதை விடவே நல்லா பிரைட்டாக இருக்கணும், அப்படியே புதுசு மாதிரியே பார்க்குறதுக்கு ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து அந்த அளவுக்கு செட் ஆகாதுன்னு தான் நான் சொல்வேன். அந்த காப்பர் பாத்திரம் வந்த அளவுக்கு கலரு இந்த பித்தளை பாத்திரம் வரல. அதனால் இது வந்து நான் காப்பருக்கு தான் பெஸ்ட்டுன்னு சொல்வேன். பித்தளை பாத்திரங்களும் இதை வச்சு தேய்க்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு போனால் போதும், இந்த அளவுக்கு அழுக்கு போனால் போதும், இந்த அளவுக்கு நல்ல கலர் வந்தால் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஓகே தான். அப்படி இல்லை இதை விடவே இன்னும் பிரைட்டாக ஆகணும், பித்தளை பாத்திரமும் நல்லா புதுசு மாதிரி ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் புளி, லெமன் அதெல்லாம் போட்டு கூட நீங்கள் தேய்க்கலாம். எனக்கு வந்து இது வந்து ஓகேவாக இருந்துச்சு. இந்த பித்தளை பாத்திரங்கள்லாம் ரொம்ப பழசு. ஏன்னா எங்கள் மாமியார் காலத்து பாத்திரங்கள்லாம் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் அடியில் தேஞ்சி தேஞ்சி கொஞ்சம் பிளாக்காகவே இருந்துச்சு. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக போகாதுன்னு எனக்கு தெரியும். மேலே கருத்திருக்க இடம்லாம் மட்டும் மாறினா போதும்னு சொல்லிட்டு நான் அது வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதை தேய்ச்சிட்டேன்.
ஃபஸ்ட்டு நான் லிக்விடால் எல்லாத்தையுமே தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போது சபீனா யூஸ் பண்ணி மேலே தேய்க்கிறேன். இதில் பாருங்கள், நம்ம லிக்விடால் தேய்ச்சி வச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக அதில் பாசியெல்லாம் வழிஞ்சி வந்திருக்கு க்ரீன் கலரில். அதில் இருந்த இப்போது பித்தளை பாத்திரம் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அது மாதிரி பாசி பிடிக்கும். அதனால் அந்த க்ரீன் கலர் பாசி எப்படி ஒழுகிருக்கு பாருங்கள். அந்த மாதிரி பாசியெல்லாம் எடுத்துடுது நல்லா. அதுக்கப்புறம் சபீனா யூஸ் பண்ணி நம்ம தேய்ச்சி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம நல்லா தொடச்சி வச்சிட்டோன்னா நல்லாவே நமக்கு கொஞ்ச நாள் அப்படியே அந்த பளபளப்பு குறையாம நல்லாயிருக்கும்.
நிறைய பேருக்கு லெமனில் புளியிலலாம் தேய்க்கிறது அந்த அளவுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி லிக்விடால் தேய்ச்சிட்டு போகலான்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி லிக்விடு கண்டிப்பாக யூஸ் ஆகும். நான் இது மீஷோவில் 80 ருபீஸ்க்கு வாங்கினேன். இது யூஸ்ஃபுல் தானா? இந்த லிக்விடு நீங்களும் யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது ஓரளவுக்கு ஓகே தான் பட்டுச்சு. நீங்களும் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் வாங்க விருப்பம் இருந்தால் நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் இதோட ரிவ்யூ கேட்டிங்கன்னா காப்பருக்கு இது பெஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லலாம். பிராஸ் பாத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா இது ஓகே, நமக்கு இந்த அளவுக்கு க்ளீனிங் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.